அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீனி இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ஃபஜருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அவனுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்வதற்காக நாம் அனைவரும் ஒன்று திரண்டு இருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில காரியங்களை ஈமான் கொண்ட மக்களுக்கு இம்மையில் தடை செய்து இருந்தாலும், தடை செய்த காரியங்களை நாளை மறுமையில் அல்லாஹ் இதே ஈமான் கொண்ட மக்களுக்கு தருவதாக வாக்குறுதி அளிக்கிறான். ஒரு சில தடைகள் இருக்கிறது, அது இம்மையிலும் தடை என்பதை போன்று மறுமையிலும் அது தடைதான். அதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் வெட்கம் ரீதியான காரியங்கள், மானக்கேடான காரியங்கள், இதை அல்லாஹ் இம்மையில் தடை செய்திருக்கிறான் என்பதை போன்றுதான் மறுமையிலும் அதை தடுத்திருக்கிறான். அல்லாஹ் திருமறை குரானில் சொல்கிறான், வஸவ்வஜ்னாஹும் பிஹூருன் ஐன். ஹூருன் ஐன்கள் என்று அழைக்கப்படுகிற சொர்க்க கன்னியர்களை அந்த சுவனவாசிகளுக்கு நாம் திருமணம் முடித்து வைப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்போ உலகத்தில் எதை அல்லாஹ் தடுத்திருக்கிறான் என்றால், திருமணம் அல்லாத முறையில் இந்த காமத்தை அடைவதை, இந்த தாம்பத்தியத்தை அடைவதை எப்படி அல்லாஹ் தடுத்திருக்கிறானோ சொர்க்கத்திலும் அதை அல்லாஹ் தடுத்திருக்கிறான். சொர்க்கம்தான், அதனால இங்க திருமணம்லாம் கிடையாது, இஷ்டப்படி வாழலாம் என்ற விதத்தில் இல்லாமல் அங்கும் நிம்மதியாக இருக்கலாம், இன்பப்பட்ட வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதை திருமணத்தின் வாயிலாகத்தான் பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்? அல்லாவை பொறுத்தவரை வெட்கக்கேடானவற்றை அல்லாஹ் ஒருபோதும் அதை அனுமதிக்க மாட்டான். அதை இம்மையிலும் அல்லாஹ் தடுத்திருக்கிறான், மறுமையிலும் தடுத்திருக்கிறான் என்ற செய்திகளை புரிந்து கொள்ளலாம். ஆனால் வேறு சில காரியங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் இம்மையில் அல்லாஹ் தடை செய்திருக்கிறான், ஆனால் அது மறுமையில் இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு ஒரு சிறப்பாக, ஒரு அனுமதியாக அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய சில ஹராமான நிகழ்வுகளை குறித்து நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். முதலாவதாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், குல்லு முஸ்கிரில் ஹம்ர் வ குல்லு முஸ்கிரில் ஹராம். போதை தரக்கூடிய அனைத்துமே இறைவனால் மது என்று அறிவிப்பு செய்யப்படுகிறது. போதை தரக்கூடிய அனைத்துமே இறைவனால் தடை செய்யவும் படுகிறது. இந்த உலகத்தில் எதுவெல்லாம் மக்களை மழுங்கடிக்குமோ, மூளையை மழுங்கடிக்குமோ, போதையை ஏற்படுத்துமோ, அது மாத்திரை வடிவத்தில் வந்தாலும், ஊசி வடிவத்தில் வந்தாலும், அது குடிபான வடிவத்தில் வந்தாலும், சாப்பிடுகிற உணவு வடிவத்தில் வந்தாலும் சரி, போதை தரக்கூடிய அனைத்தையுமே அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான். அல்லாஹ் திருமறை குரானிலே சொல்கிறான், இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜிசு மின் அமலி ஷைத்தான். மது, சூதாட்டம், குறி கேட்பதற்கான அம்புகள், பலிப்பீடங்கள், இது அனைத்தும் அருவருப்பானது, ஷைத்தானுடைய நடவடிக்கை. ஃபஜ்தனிபூஹும் லஅல்லஹும் துஃப்லிஹூன். இதை விட்டும் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று அல்லாஹ் தடை செய்திருக்கிறான். அப்ப மதுவை இந்த துன்யாவில் முழுமையாக அல்லாஹ் தடுத்துட்டான். மதுவை எந்த காரணத்தை கொண்டும் உள்ள கொண்டு வர முடியாது, ஒரு நிர்பந்தத்தை கொண்டு உள்ள கொண்டு வர முடியாது, ஒரு கஷ்டமான சூழ்நிலை என்பதை அவர்கள் தடுத்திருக்கிறார்கள் என்றால், போதை தரும், அதிகமாக சாப்பிட்டால் போதை தரும் என்ற பொருளை ஒரு மிடர் அளவிற்கு நீங்கள் பருகினால் கூட அது போதை தராது என்று வைத்தாலும் அது ஹராம் தான். அதிகமாக சாப்பிட்டா தான் இது போதை வரும், கொஞ்சமா சாப்பிட்டா போதை வராதுன்னா அதிகமா சாப்பிட்டா போதை வரும்ல, அது கொஞ்சமா கூட சாப்பிடக்கூடாது, ஒரு துளி அளவு கூட அதை முழுங்கி விடக்கூடாது. அதை அல்லாஹ் தடுத்திருக்கிறான் என்று சொன்ன அந்த மதுவை நாளை மறுமையில் சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் தருவதாக திருமறை குர்ஆன் சொல்கிறது. ஆனால் இந்த மதுவுக்கும் அந்த மதுவுக்கும் உள்ள வேறுபாடு, இந்த மதுவில் இருக்கிற இன்பத்தை விட அது பன்மடங்கு இன்பம் இருக்கும். இந்த மதுவில் இருக்கக்கூடிய புத்தியை மழுங்கடிக்கக்கூடிய காரியம் கடுகளவு கூட அதில் இருக்காது. அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்கிறான், பால் ஆறு அவர்களுக்கு ஓட வைக்கப்படும், தேனாறு அவர்களுக்கு ஓட வைக்கப்படும், அதுபோன்றுதான் மதுவில் அவர்களுக்கு ஆறுகள் வழங்கப்படும். சூரா முத்தஃபிஃபின் என்று அழைக்கப்படுகிற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுக்கு ரஹீக் மக்தூம் என்று சொல்லப்படுகிற முத்திரையிடப்பட்ட மதுபானங்கள் அவர்களுக்கு வழங்கப்படும். அதனுடைய முத்திரை இருக்கிறது கஸ்தூரினால் ஆன முத்திரை. ஃபல்யத்தனாஃபஸில் முத்தனாஃபிசூன், போட்டியிடக்கூடியவர்கள் சண்டையிடக்கூடியவர்கள் இதன் விஷயத்தில் சண்டையிடுங்கள், போட்டியிடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப மதுவை அல்லாஹ் துன்யாவில் ஹராமாக்கி இருந்தாலும் இதைவிட பிரம்மாண்டமான இன்பத்தை தருகிற, பிரம்மாண்டமான நம்மை இன்பத்தில் மூழ்கடிக்கக்கூடிய மதுவை நாளை மறுமையில் அல்லாஹ் தர இருக்கிறான் என்று மார்க்கம் சொல்கிறது. நபிகளார் கூடுதலாக சேர்த்து சொன்னார்கள், உலகத்தில் மது அருந்துபவர்களுக்கு மறுமையில் மது வழங்கப்படாது. உலகத்தில் மதுவை பெற்றுக் கொள்ளக்கூடியவர்கள், இந்த காரியத்தை, ஹராமான காரியத்தை நெருங்கக்கூடியவர்களுக்கு நாளை மறுமையில் மது வழங்கப்படாது என்றும் சொன்னார்கள். அதுபோன்று மது எப்படி உலகத்தில் தடுக்கப்பட்டது மறுமையில் ஹலாலோ, வேறு சில காரியத்தையும் அல்லாஹ் தடுக்கப்பட்டதை ஹலாலாக்குகிறான். அதில் ஒன்றுதான், ஆண்களுக்கு அல்லாஹ் தங்க நகைகளை அணிவதை ஹராமாக்குகிறான், பட்டாடை அணிவதை அல்லாஹ் ஹராமாக்குகிறான். இது ஆண்களுக்கு. பெண்கள் தங்க நகை உலகத்தில் அணிந்து கொள்ளலாம், பட்டாடை அணிந்து கொள்ளலாம். இப்ப தங்கத்தை அணியதான் கூடாத தவிர தங்கத்தை சேர்த்து வைக்கலாம், அது தப்பு கிடையாது. தங்க பிஸ்கட் ஒருத்தர் சம்பாதிச்சு நேர்மையான ஒரு முறையில் பொருளாதாரத்தை பெற்று அதற்குரிய சக்காத்தை அவர் கொடுப்பாரே ஆனால் தங்கத்தை அவர் சேகரித்து வைத்துக் கொள்ளலாம், மார்க்கத்தை தப்பு கிடையாது. பட்டாடை ஒருவர் சேகரித்து வைத்துக் கொள்ளலாம், அது ஒரு ஆடம்பரத்துக்கான ஒரு பொருள்.
மார்க்கத்தை தப்பு கிடையாது. அதை அணிவதை அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான். அந்த தங்க ஆபரணங்களை, பட்டாடையை அணிவதை அல்லாஹ் ஆண்களுக்கு ஹராமாக்கி இருக்கிறான். வெள்ளி ஆபரணங்கள் தப்பு கிடையாது. ஒருவர் வெள்ளி ஆபரணங்களை ஒரு ஈமான் கொண்டவர் உலகத்தில் அணிகிறார் என்றால் ஆண்கள், அது அவர்களுக்கு தடை கிடையாது. பெண்களுக்கு இந்த இது எதுவுமே தடை கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பட்டாடை தங்க ஆபரணங்கள் இருக்கிறதே, இதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இம்மையில் அந்த காஃபிர்களுக்கு வழங்க இருக்கிறான், நாளை மறுமையில் அதை நமக்கு அல்லாஹ் தர இருக்கிறான். எனவே இந்த காரியத்தில் நீங்க ஈடுபடாதீங்க, இந்த தங்க ஆபரணங்களை அணியாதீர்கள், பட்டாடையை உடுத்திக் கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். நாளை மறுமையில் சொர்க்கவாசிகளில் ஆண்கள் பெண்கள் என்று வேறுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் தங்கத்தால் ஆன ஆபரணங்கள் அணிவிக்கப்படும், தங்க காப்புகள் வழங்கப்படும். பட்டாடைகளிலே சுந்தூஸ் இஸ்தபரக் என்று அழைக்கப்படுகிற பச்சை நிறத்து உயரத்தினுடைய உச்சத்தில் அந்த ஆடைகள் இருக்கும். தங்க ஆபரணங்களால் நாம் நனையக்கூடிய வகையில், மூழ்கக்கூடிய வகையில் அல்லாஹ் ஆபரணங்களையும் ஆடையும் இவ்வாறு தருவான். ஆனால் அதை அல்லாஹ் இம்மையில் ஹராமாக்கி இருக்கிறான் ஈமான் கொண்டவர்களுக்கு என்று புரிந்து கொள்ள முடியுது. அதே போன்ற ரசூலுல்லாஹ் இன்னொரு செய்தியும் சொன்னார்கள். தங்க பாத்திரங்கள், வெள்ளி பாத்திரங்கள், இதில சாப்பிடுவது பருகுவது இது ஆண்களுக்கு மட்டுமில்லை, பெண்களுக்கும் சேர்த்து இது ஹராம். இது ஆணுக்கு தான் ஹராம் நினைச்சிடக்கூடாது. ஒரு வெள்ளி ஸ்பூனை நீங்க பயன்படுத்திட்டா கூட, எவர் சில்வர் வேற, ஈயம் பித்தளை அலுமினியம் இது மாதிரியான பாத்திரங்கள், அதாவது இதை தங்கத்தை வெள்ளியை தவிர்த்து வேற எந்த ஒரு தனிமத்தில் எந்த ஒரு உலோகத்துல பாத்திரத்தை செய்து அதை பயன்படுத்துவது மார்க்கத்தை தப்பு கிடையாது. கண்ணாடி ஆரம்பிச்சு மண் சட்டி வரை பயன்படுத்தலாம். தங்கத்தில் ஒருவர் பாத்திரத்தை பயன்படுத்துவாரே ஆனால் அவர் நேர்மையாக சம்பாதித்தவர், நேர்மையாக சக்காத்தை கொடுத்தவர். நான் கஷ்டப்பட்டு நேர்மையாக சம்பாதிச்சிருக்கிறேன்பா, ஹலாலா சம்பாதிச்சிருக்கிறேன், அதுல நான் எனக்கு ஒரு தங்கத்துல ஒரு தட்டு வச்சிருக்க கூடாதா? வைக்க கூடாது. ஒரு வெள்ளியில ஒரு ஸ்பூன் கூட வைக்க கூடாதா? வைக்க கூடாது. அப்படி அதன் மூலமாக ஒருவர் தங்க தட்டின் வாயிலாக, வெள்ளி பாத்திரங்கள் வாயிலாக உண்டாலோ பருகினாலோ, அது ஆண் செய்தாலும் பெண் செய்தாலும் நபிகளார் சொல்கிறார்கள், அவர் மிடர் மிடராக விழுங்குவதெல்லாம் நரக நெருப்பைத்தான் விழுங்குகிறார். அதை ஒரு காலத்தில் செய்யக்கூடாது. அதை ஏன் ரசூல்லா தடுக்கணும்? இதுல என்ன ஆயிரப்போகுது? நபிகளார் ஒன்றை தடுக்கிறாங்கன்னு வைங்க, சிலதுக்கு உலகம் நமக்கு காரணம் சொல்லும், சிலதுக்கு மார்க்கம் நமக்கு காரணம் சொல்லும், சிலதுக்கு காரணம் கிடைக்கவில்லை என்றால் கட்டுப்படுவதற்கு அதுக்கு நம்ம கீழ்ப்படியணும். அங்க காரணம் இல்லை, இதுல என்ன இருக்க போது, நம்ம ஏன் இதுல கட்டுப்படணும்? இந்த எண்ணம் வருவது ஒரு ஈமான் கொண்டவனுக்கு அழகு கிடையாது. நபிகளார் சொல்றாங்களா, அதுல நியாயமே இல்லாத போன்று தோன்றினாலும் நியாயம் இருக்கும்.
அப்படி தோன்றினால் கூட கட்டுப்படுவதுதான் ஒரு ஈமான் கொண்டவனுக்கான அழகு என்று மார்க்கம் சொல்கிறது. அப்ப தங்கத்தால் ஆன பாத்திரங்கள், வெள்ளியிலான ஆன பாத்திரங்கள், இதை ஈமான் கொண்டவர்கள் புறக்கணிக்க வேண்டும். இதில் ஒருவர் உண்ணுவாரே ஆனால் பருகுவாரே ஆனால் அவர் நரகவாசி என்று மார்க்கம் சொல்கிறது. ஆனால் அதே நேரத்தில் சொர்க்கத்தில் இருக்கிற பாத்திரம் அத்தனை தங்கம் வெள்ளி மட்டும்தான். தங்கத்தாலான பாத்திரங்களும் வெள்ளியிலான பாத்திரங்கள் மட்டும்தான் இருக்கும். எந்த அளவிற்கு என்றால் ஒன்று சொர்க்கத்துக்கு உள்ளேயும் அப்படித்தான் இருக்கும், சொர்க்கத்துக்கு வெளியும் அது இருக்கும் என்று மார்க்கம் சொல்கிறது. அல் கௌசர் என்ற நீர் தடாகத்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அது சொர்க்கத்துக்குள்ள இருக்கிற தண்ணி இல்லை, சொர்க்கத்துக்கு வெளியே இருக்கிற தண்ணி. நாளை மறுமையில் மக்ஷர் என்கிற திடலை அல்லாஹ் 50,000 ஆண்டுக்கு நிகரான ஒரு நாள் வைத்திருப்பான். நம்ம வாழ்றதே 60 வருஷம். அதுல 60 வருஷம் எப்படி வாழ்ந்தோன்னு கூட நமக்கு தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். 50,000 வருடங்கள் அல்லாஹ் நிறுத்தி வைத்து தான் நம்மை விசாரிக்க போறான், முழு மனித குலத்தையும். அப்ப அல்லாஹ் அந்த சூரியனை தலைக்கருகில் வைத்திருக்கும் பொழுது மனிதர்களுக்கு தாகம் ஏற்படும் போது, குறிப்பாக ஈமான் கொண்டவர்களுடைய தாகத்தை தணிப்பதற்காக அல்லாஹ் இந்த நபிமார்களுக்கு வழங்கப்பட்ட நீர் தடாகத்திலிருந்து தண்ணீர் வழங்குவான். அதுல நம்முடைய தூதருக்கு கொடுக்கப்படுகிற நீர் தடாகம் அல் கௌசர். நபிகளார் சொன்னார்கள், அதை சுற்றி நட்சத்திரத்தினுடைய எண்ணிக்கை அளவிற்கு தங்கத்தாலான வெள்ளிகளால் ஆன பாத்திரங்கள் இருக்கும். சஹாபாக்களோ மற்ற மற்ற ஈமான் கொண்ட மக்களோ வந்து அந்த பாத்திரத்தை பெற்று அதிலிருந்து தண்ணீரை பெற்று அவர்கள் பருகுவார்கள். நபியும் எடுத்து தங்கத்துக்குள்ளேயும் இந்த தங்கத்தாலான வெள்ளியிலான இது அல்லாத வேறு வேறு பெரும் பெரும் வகையில் அவர்களுக்கு கோப்பைகளில் உணவுகள் வழங்கப்படும், குடிபானங்கள் வழங்கப்படும் என்று மார்க்கம் சொல்கிறது. அப்ப உலகத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது, அதை அல்லாஹ் என்ன செய்கிறான், மறுமையில் ஹலாலாக்குகிறான் என்ற செய்தியை பார்க்க முடிகிறது. எதுவெல்லாம் வெக்கங்கெட்ட காரியங்களோ, எதுவெல்லாம் மானம் கெட்ட செயல்களாக இஸ்லாம் சொல்கிறதோ, அது உலகத்தில் தடுக்கப்பட்டதை போன்று மறுமையிலும் தடைதான், அதுல மாற்றமே கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல மக்கா காஃபிர்கள் சில வெக்கங்கெட்ட காரியங்களை செய்தார்கள், மார்க்கத்தின் பேர்ல செய்தார்கள். காபத்துல்லாவை நிர்வாணமாக தவாப் செய்தார்கள். வேற வேற காரியங்கள், தந்தையினுடைய மனைவி, தந்தை மனைவியில யாரு, இவங்களை பெத்த தாயின்னு உண்டு. இதெல்லாம் சாட்சிமார்கள், பெருமாமார்கள், பெரியம்மாமார்கள் உண்டு. தந்தையினுடைய வேற வேற மனைவிமார்கள். தந்தை மௌத்தாயிட்டாருன்னா தந்தையுடைய வியாபாரத்தை இவர்கள் பெறுவதை போன்று, தந்தை பொருளாதாரத்தை பெற மாதிரி தந்தை மனைவி இவங்க வச்சுக்குவாங்க, இவர்கள் பெற்றுக்கொள்வார்கள், அவர்களை திருமணம் முடித்து வாழ்வார்கள். இவனை பெத்த அம்மா மட்டும்தான் இவனுக்கு உம்மானு இவன் பார்ப்பான். வேற தந்தையோடு இருந்த தந்தையை திருமணம் முடித்த அத்தனை பேரையும் இவன் தனக்கு மனைவியாக பார்ப்பான். எவ்வளவு மோசமான வெக்கங்கெட்ட காரியம். அல்லாஹ் திருக்குர்ஆன் அப்படி சொல்றான்.
இதை அவர்கள் செய்தார்கள். செஞ்சது மட்டும் இல்லாம திருமறை குர்ஆனில் சூரா அல் அராஃப் பேசுகிறது, வல்லதீன இதா ஃபாலு ஃபாஹிஷத்தன், இந்த மக்கா காஃபியர்கள் ஏதாவது வெக்கங்கெட்ட காரியங்களை செய்தால் காலு வஜதனா அலைஹா ஆபா ஆனா வல்லாஹு அமரனா பிஹா, இதை நாங்களும் அப்படி செஞ்சோம், எங்க முன்னோர்கள் இப்படி செய்ய நாங்கள் பார்த்தோம், எங்க முன்னோர்கள் அவங்களா செஞ்சாங்களா? அல்லாஹ் கட்டளையிட்டு தான் எங்கள் முன்னோர்கள் செய்தார்கள், எங்க முன்னோர்கள் செய்துதான் நாங்கள் செய்கிறோம். அவன் எதுக்கு எங்க கொண்டு போய் சேர்க்கிறான் பாருங்க. இவன் செய்யறது ஒரு அசிங்கமான செயல், நிறைய நடந்தது. அந்த அசிங்கமான செயலை இப்ப எனக்கு பிடிச்சிருக்குப்பா நான் செஞ்சேன், பிரச்சனை கிடையாது. என் முன்னோர்கள் செய்தார்கள், என் முன்னோர்களுக்கு அல்லாஹ் தான் கட்டளையிட்டான், பிரச்சனை இல்லை அப்படின்னா மார்க்கம் தப்பு இல்லை, அப்படி கிடையாது. அல்லாஹ் மேல விட்டு கட்டலாமா? அப்ப அதுக்கு அல்லாஹ் பதிலளிக்கிறான், குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன்னல்லாஹ லா யாமுரு பில் ஃபஹ்ஷாயி அத்தகூலூன அலல்லாஹி மாலா தஅலமுன். அல்லாஹ் வெட்கக்கேடானதை ஒரு காலத்தில் ஏவ மாட்டானப்பா, அது அல்லாஹ்க்கு பிடிக்காது. அல்லாஹ் வந்து இம்மையில மட்டும் தான் தடுத்திருக்கான்னு சொல்ல முடியாது, நினைக்க கூடாது. மறுமையிலும் அல்லாஹ் வெட்கக்கெட்ட காரியங்களை தடுத்திருக்கிறான். அல்லாஹ் ஒருபோதும் வெட்கங்கெட்ட காரியங்களை ஏவ மாட்டான். அல்லாஹ்வின் மீது நீங்கள் பொய்யை இட்டு கட்டுகிறீர்களா என்று திருமறை குர்ஆன் அந்த மக்கா காஃபிர்களை பார்த்து பேசுகிற வார்த்தை புரிந்து கொள்ள முடியுது. அப்ப இங்க தடுக்க சொர்க்கம்னு நினைச்சோன்னா நமக்கு எல்லாருக்கும் சிந்தனை என்ன வரும்? இங்க தடுக்கப்பட்ட எல்லாம் அங்க ஹலாலு, அப்படி கிடையாது. எதுவெல்லாம் மானங்கெட்ட காரியங்களாக இருக்கிறதோ அது இங்கேயும் தடை, மறுமையிலும் தடை. ஆனால் தடை என்றால் என்ன அர்த்தம்? இஸ்லாம் எப்படி சொல்லுகிறது? எது ஹலாலோ அதை இன்பத்தினுடைய உச்சத்தை அல்லாஹ் கொண்டு வருவான், அதுல மாற்றம் கிடையாது. திருமண வாழ்க்கையை அல்லாஹ் ஹலாலாக்கி இருக்கிறான் சொர்க்கத்துல. அங்க திருமணத்தில் பல மனைவிமார்களை அல்லாஹ் தருவான் என்று மார்க்கம் சொல்லுகிறது. அங்கு கிடைக்கப்பெறுகிற தாம்பத்தியத்தின் மூலமாக பெறுகிற இன்பம் இருக்கிறது, உலகத்தில் அது மாதிரி இன்பம் கிடையாது. உச்சத்தை அல்லாஹ் தருவான், ஆனால் அதை திருமணத்தில் தான் தருவான். விபச்சாரத்தை தரமாட்டான். விபச்சாரம் என்ற பேச்சுக்கு அங்கு இடமில்லை. இப்படி இம்மையில் தடுக்கப்பட்டது மறுமையிலும் சிலது தடையாக இருக்கிறது. இம்மையில் தடுக்கப்பட்டது பல காரியங்கள் மறுமையில் அனுமதிக்கப்பட்டதாக இருக்கிறது என்பதை திருமறை குர்ஆன் ஹதீஸின் வாயிலாக நாம் இந்த செய்திகளை உணர்ந்து கொள்ள முடிகிறது. வாஹிரு தஅவானா அல்ஹம்து.